நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள்ட்ட, நெருங்கியவங்கள்ட்ட, உறவுக்காரங்கள்ட்ட நம்ம வழியே போய் ஒரு பிரியத்தின் அடிப்படையில் அவங்க கஷ்டப்படுறதுக்காக அதுலேருந்து வெளியில் கொண்டு வரத்துக்காக நம்ம கொடுத்த பணம், அதை கடன்னு நம்ம சொல்ல சொல்லுவோம். வசூலாகாத கடன் கூட நம்ம சொல்லலாம், வாரா கடன்னு சொல்லலாம். இன்றைக்கி திரும்பி வந்தால் அந்த பணம் அவர் திருப்பி கொடுத்தாருன்னா நம்மளுடைய பிள்ளையோடைய படிப்புக்கு அது உதவியாக இருக்கும் அப்படின்னு ஒரு நிலை இருக்கும் பொழுது, வாங்கியவர் அதை கொடுக்க விரும்பினாலும் அவர் வந்து ஒரு பெரிய முயற்சி எடுத்தால் தான் அந்த பணத்தை கொடுக்க முடியும். அப்படிங்கும்போது கொடுத்தவர் அவருக்கு சிரமம் இல்லாமல் பணம் கிடைச்சி நம்ம பணம் வந்துட்டுச்சுன்னா நட்புக்கோ இல்லை வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்புக்கோ பாதகம் இல்லாமல் இருக்கும் அப்படின்றது ஒரு நிலை. இது பணத்தை திருப்பி வருவதற்கு ஏற்ற ஒரு உணர்வு இல்லை. அதற்கு மாறாக எப்படி இருக்கணும் அப்படின்னா, இல்லைன்னா இன்னொரு வகையாகவும் இருக்கும். எனக்கு அதெல்லாம் தெரியாது, என்னோடய பணம் எனக்கு வேணும், எனக்கு வேறு வழி இல்லை அப்படிங்கிறது ஒரு மனநிலை. இது வந்து என்னென்னா நம்முடைய பழக்க வழக்கத்தை புறக்கணிச்சிட்டு பேசினாலும் பேச்சில் இருக்கக்கூடிய ஒரு காரம் கோபம் வந்து மனசில் இருக்காது. ஏன்னா இவ்வளோ இவ்வளோ நாள் பழகினதுனால மனசில் அந்த அளவுக்கு இருக்காதுங்கிறனால பணம் வராதுன்னு எழுதியிருக்காரு ஸ்ரீ கர்மயோகி அவர்கள். அப்போது எப்படி இருக்கணும், என்ன பண்ணால் நம்முடைய பணம் திரும்ப வரும் அப்படின்னா, நம்ம பணம் கொடுத்த சந்தர்ப்பங்களை நினைவுபடுத்தி அந்த ச அந்த நேரம் நமக்கு நம்முடைய மனநிலை என்ன இருந்தது, மைண்ட் செட் எப்படி இருந்தது அப்படின்னு நினச்சி பார்த்தோன்னா, அது பணம் வருவதற்கான குறைகள் வர வரணும், பணம் வராமல் இருக்கிறதுக்கான குறைகள் என்ன, பணம் வருவதற்கு தடையாக உள்ள குறைகள் என்னங்கிறது நமக்கு தென்பட்டுதுன்னா அதை மனதளவில் முழுமையாக விளக்கினோன்னா புதிய சந்தர்ப்பம் ஏற்படும், பணம் வரும். அப்போது அவர் கஷ்டப்படாமல் வரணுங்கிற விஷயம் எடுத்துக்கூடாது. கடுமையாக எனக்கு அதெல்லாம் எனக்கு தெரியாது, என் பணம் வேணும்னு நம்ம வந்து சொன்னாலும் நான் விஷயம் நடக்காதுங்கும்போது எப்படி இருக்கணுங்கிற ஒரு உணர்வு நிலையை, நியாய உணர்ச்சியை சொல்லியிருக்காரு. அது என்னுடைய பணம் திருப்பி தராததுனால என்னுடைய பிள்ளை படிப்பு வீணாகிறதுக்கு அவர் பொறுப்பாளியாகிடக்கூடாது, அதனால் அவர் கஷ்டப்படக்கூடாதுங்கிற ஒரு நினைவு, ஒரு நியாய மனப்பான்மை, நியாய உணர்ச்சியை ஏற்படுத்துறதுனால அது பணம் வர்றதுக்குள்ள தீவிரத்தையும் தரவல்லதுன்னு எழுதியிருக்காரு. அப்போ அவருக்கு சிரமம் வரக்கூடாதுன்னு நம்ம நினச்சோன்னா அவருடைய முயற்சி முழுமையாகாது. அவரை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை, அவருக்கு அவரோட கஷ்டம் அவரோட, என்னோட பணம் எனக்கு வேணும் அப்படின்னு நம்ம மனசில் அவர் மீது இருக்கக்கூடிய ஒரு அட்டாச்மெண்ட்டை மறந்து பேசுகிறதா இருக்கும்போது ரெண்டு பேருக்கும் கஷ்டம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறதுக்கு நம்ம மனசு அதிக தீவிரத்தை மேற்கொள்ளணும், ஒரு இன்டென்சிவாக ஆகணும். அந்த அதிக தீவிரம் வந்து கொடுத்தவருக்கும் பயன்படும், வாங்கினவருக்கும் பயன்படும். அப்போ பணம் வர்றதுக்கு அது உதவியாக இருக்கும். அப்போ எப்படி என்ன சுருக்கமாக சொல்லணுன்னா, மனதில் இருக்கக்கூடிய பிரச்சனையிலேருந்து விலகி ஒரு ஐயோ அவர் பாவம் அவர் கஷ்டப்படுறாருங்கிற அந்த பரிதாப உணர்ச்சியிலேருந்தும் விலகி நியாய மனப்பான்மையில் இது வந்து அவர் இந்த நேரத்தில் பணம் கொடுக்கலன்னா அவருக்கு ஒரு பெயராயிடும், என்னுடைய ப மகள் படிப்புக்கு அவர் உதவலைங்கிற ஒரு கஷ்டத்தை அவருக்கு கொடுக்கும், வருத்தத்தை கொடுக்குங்கிற ஒரு நியாய மனப்பான்மையை நிறுத்தும் பொழுது, ரெண்டு பேருக்கும் இடைப்பட்ட ஒரு நியாய மனப்பான்மையை நிறுத்தும் பொழுது மனசு வந்து ஒரு வலுவை வலிமையை பெறும். அந்த வலிமை வந்து இப்போ இருக்கக்கூடிய நிலைமையை மாற்றும். அன்னை அதன் மூலமாக விரைவாக செயல்பட்ட ஏதுவாக இருக்கும். அப்போது அந்த பணம் வந்து வரவேண்டிய நேரத்தில் சீக்கிரமாக வரத்துக்குள்ள ஒரு சூழ்நிலையை அன்னை அமைச்சு தருவாங்க.